இந்த ப்ரோக்ராம் வந்து கொடிசியா கிரவுண்ட்ஸில் நடக்குது அண்டு நேற்று அதுக்கு தான் வந்து இந்த பத்திரிகை சந்திப்பு இன்னைக்கு நேற்று வந்து என்னென்னா மொத்தமாக லொக்கேஷன் ப்ரோக்ராம் வந்து கொடிசியா கிரவுண்ட்ஸில் நடக்குது அண்டு இன்னைக்கு ப்ரெஸ் மீட் நேற்று வந்து முழு நாள் எதுக்கு ஸ்பெண்ட் பண்ணோம்னா இந்த இடத்த வந்து பார்த்துட்டு எங்கேருந்து எப்படி வர்து ஏன்னா வந்து பொதுவாகவே வந்து இப்போ எங்களோட கான்சப்ட் வந்து கொஞ்சம் ஒரு ரெகுலராக ஒரு ஒரு திரைப்பட இசையமைப்பாளரோட கான்செப்ட் கிடையாது நான் ஒரு இண்டிபெண்ட் ஆர்டிஸ்ட் ஒரு இண்டிபெண்ட் ஆர்டிஸ்டோட கான்செப்ட் மாதிரி தான் இருக்கும் ஸோ அது பார்த்தீங்கன்னா வந்து இந்த கான்செப்ட் பற்றி நான் ஒரு ப்ரீஃப் அண்ணன் கேட்டனால டோட்டல் ப்ரீஃபாக சொல்லிடுறேன் நேற்று வந்து இடம்லாம் பார்த்தோம் ப்ரொடியூசர் கிரவுண்ட்ஸ் தான் இடம் ஸோ பார்க்கிங் செக் பண்ணோம் ஃபுல்லாக ரெக்கி போனோம் அண்டு ரெண்டு ஆர்கனைசர்ஸ் வந்து அவங்கள படாத பாடு பண்ணோம்னு நினைக்கிறேன் இல்லை ஏன்னா பட் அது ஏன்னா மக்கள் எங்களை நம்பி வரப்போ நாங்கள் இவங்கள நம்பி வரோம் ஸோ அதனால் எல்லாருமே அது ஒரு சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கணும்னு நான் ஃபுல்லாக ஸ்கோப் பண்ணோம் அந்தவங்க பொறுமையாக காலையிலேருந்து ஃபுல்லாக டே ஃபுல்லாக எல்லா இடத்தையும் பார்த்து இது பண்ணி செப்டம்பர் எயிட்டுக்கு கவர் ரெடி பண்ணியிருக்கோம் அண்டு வர வழியில் பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் தான் இங்க இங்கே ஸோ அந்த கன்ஜெக்ஷன்லாம் இருக்குது ஸோ கான்சர்ட்டுக்கு வரவங்க ஒரு அரை மணி நேரம் முன்னாடியே பிளான் பண்ணி வர்றது கரெக்டாக இருக்கும் ஸோ இதெல்லாம் செக் பண்ணிக்கிட்டோம் கான்செப்ட் பற்றி சும்மா ஒரு ப்ரீஃப் கொடுத்துர்றேன் இது வந்து பொதுவாக வந்து ஒரு உக்காந்து ஒரு மியூசிக் வாசிக்கிறோம் அப்புறம் ஒரு சிங்கர்ஸ் வராங்க அப்படி இருக்காது ஒரு எம்சி இருப்பாங்க அவங்க வந்து பேசுவாங்க அப்படியும் இருக்காரு இது இந்த கான்செர்ட்டை பொறுத்த வரைக்கும் மூணு மணி நேரம் நான் மட்டும்தான் இருப்பேன் ஸ்டேஜில் என் கூட நீங்கள் எல்லாரும் சேர்ந்து ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுறது தான் இது எம்சியும் நானே பர்ஃபார்மரும் நானே அங்கே வந்து இப்போ டான்சரும் நானே எல்லாமே நானே ஸோ கூட வந்து பேசிக்கலா வந்து இது வெஸ்ட்ல ரொம்ப பாப்புலர் ஒரு ஒரு ட்ராவல் ஸ்பாட் கான்சர்ட் பார்த்துருப்பீங்க அந்த மாதிரி கான்செப்ட்ஸ் வந்து ரொம்ப இதாக இதுதான் நாம இங்கே வந்து மியூசிக் டைரக்டர்ஸ் கான்சர்ட் வந்து நிறைய நடக்கும் ஸோ அது ஒரு ஃபார்மாட்டில் இருக்கும் அந்த ஃபார்மாட்டில் இந்த கான்செப்ட் கண்டிப்பாக இருக்காது அதனால இதோட அரேஞ்ச்மெண்ட்ஸ் டிக்கெட் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பார்த்தீங்கனாலே தெரியும் ஃபுல்லாக ஃப்ரெண்டில் முடிந்த அளவுக்கு எல்லாரும் ஸ்டாண்டிங் இதுதான் அப்புறம் வந்து நான் ஃபுல்லாகவே ஸ்டாண்டிங் ஃபார் எக்ஸாம்பிள் வெங்கிலி இப்போ லண்டன் வெங்கில வந்து ஃபுல்லாகவே ஸ்டாண்டிங் ஸ்டாண்ட்ஸில் மட்டும்தான் சீட்டிங் ஏன்னா என் கான்சர்ட்டுக்கு வரவங்க பொதுவாகவே அது ஒரு வைப்பில் இருக்கும் ஸோ அதனால் வேற ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் இருக்கும் ஸோ அதனால அப்படிதான் பிளான் பண்ணோம் பட் ஃபேமிலிக்கிறோட அதாவது படங்களில் நடிப்பதுனால சின்ன பசங்க கொஞ்சம் எல்டரான லேடிஸ் எல்லாமும் கன்சிடர் பண்ணுங்க அவங்களும் ஃபேன்ஸ் அப்படின்னு சொல்கிறப்ப எல்லாருக்குமான ஒரு இடமா இருக்கணும்னு சொல்லிட்டு முடிந்தவரை அது ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணுறோம் அதாவது சைட்ஸில் சீட்டிங்ஸ் இருக்குது ஸோ ஃப்ரண்ட்ல மேக்சிமம் நீங்கள் வைப் வர்றதுக்கான ஸ்டாண்டிங் இது அதுக்கப்புறம் ஒரு கோல் சீட்டும் ஒரு தேர்ட்டி ஃபீட் ஸ்பேஸ் விட்டு ஒரு கோல்டு சீட்டிங் ஏரியா வச்சிருக்கோம் அதுக்கு பின்னாடி ஜென்ரல் ஸ்டாண்டிங் ஜோன்ஸ் எல்லாம் அதுக்கு பின்னாடி இருக்கு ஸோ அங்கேயும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணுங்கிறதுக்காக அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா அங்கேயும் ஒரு ரேம்ப் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க கிட்டத்தட்ட ஒரு ஒரு டூ ஹண்ட்ரட் ஃபீட்டு அதாவது ஒரு ஹண்ட்ரட் மீட்டர் ரேஸ் ஓடுற மாதிரி இருக்கு இங்கிருந்து அந்த ரெண்டு ரேம்ப் வரைக்கும் போயிட்டு வருது பட் ஐ லைக் தட் எனக்கு வந்து எல்லா செக்ஷன் ஆஃப் க்ரௌட் கூடயும் இன்ட்ராக்ட் பண்ணுங்கிறதுக்காக அந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கோம் ஸோ ஒரு ஸ்பெசிஃபிக்காக இந்த கான்செப்ட் இப்படி இருக்குங்கிறத ஒரு ரெண்டு ரெண்டு மாதங்களா அது போக மலேசியா என்னோட கான்செப்ட் வந்திருந்தாங்க அவங்க ஸோ அங்கே இருக்கிற இதை பார்த்தாங்க அங்கே என்ன சேலஞ்சஸ் எங்கள் கான்செர்ட் எப்படி இருக்கும் இதெல்லாம் பார்த்துட்டு ஏற்ற மாதிரி ப்ராப்பராக ஒரு இந்த கான்செப்ட் இப்படி இருக்குங்கிற மாதிரி வடிவமைச்சிருக்கோம் அண்ட் இதுக்கான முதல் ஜென்ரல் ரூல் என்னன்னா மூணு மணி நேரம் ஃபுல்லாக டான்ஸ் பாட்டு ஆட்டம் பாட்டோம் படம் நான் ஸ்டாப்பாக வைப்பில் போயிட்டே இருக்கும் ஸோ அதனால வந்து முடிந்தவரை கொஞ்சம் ஆரியான குளோத்ஸ் போட்டுவாங்க ஜென்ரலாக கான்செர்ட்டுக்கு நம்ம ஃபங்க்ஷனுக்கு கிளம்பி வர மாதிரி வர வைப்பில் என் கான்செர்ட்டுக்கு வராதினா ரொம்ப ஸ்டஃபி ஆகிடும் ஏன்னா வந்து ஃபுல்லாக நீங்கள் ஆடிட்டு இருக்க போகிறீங்க பாடிட்டு இருக்க போறீங்க ஸோ அதனால் வந்து முடிந்தவரை ஆரியான க்ளோத்ஸ் ட்ராக் பேண்ட்ஸ் அந்த மாதிரி ஒரு ஜாலியான ஃபுல்லாக ஸ்போர்ட்டிங் வைப்லேயே வந்துருங்க ஏன்னா அது கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் அத்லெட்டிக்ஸ் தான் அது ஸோ நானும் ஃபுல் ரன்னிங்கில் இருப்பேன் நீங்களும் அதுக்கு மேலே வைப்பில் இருப்பீங்க உங்கள் வைப்பில் தான் நான் ஃபங்க்ஷன் ஆவேன் அண்டு இந்த கான்செப்ட் வந்து ஜென்ரலாக ஒரு இப்படி ஒரு ட்ராக் லிஸ்ட் அந்த மாதிரிலாம் இருக்கும் இவங்க அதெல்லாம் பார்த்து ஷாக் ஆகிட்டாங்க மலேசியாவில் ட்ராக் லிஸ்ட்லாம் கிடையாது பேண்டு பேக் டு ஓல்டு ஸ்கூல் டேஸ் ஒரு பேண்டு டிஜே அண்ட் நான் அண்ட் வித் கான்செர்ட் போயிட்டே இருக்கும் நீங்க என்ன வைப் வீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நான் இன்னும் வைப் ஆவேன் அண்ட் கட் பண்ணுவோம் ரிபீட் வருவோம் அண்ட் நோ நோ பிளஸ் ஒன்ஸ் பார்த்து கான்செர்ட் பிளஸ் ஒன் ட்ராக்ஸ் இருக்காது எல்லாமே எல்லாமே பீட் கூட லைட் பேண்ட் தான் ஸோ அதனால பாட்டு எப்படி வேணா மாறி வரும் எப்படி வரும் ஸோ நீங்களும் ரெடியா இருக்கணும் நீங்க கொடுக்குற வைபர்ஸ் தான் நான் கொடுப்பேன் ஸோ அதுக்கேற்ற மாதிரி கரெக்டா ஆரியான க்ளோத்ஸ் போட்டு நல்ல பிரீதபிள் க்ளோத்ஸோட காட்டன் ப்ரிஃபர் போட்டு வந்துடுங்க கிரேட் நேற்று பார்த்ததுல ஒவ்வொரு செக்ஷன்லயுமே ஒரு வாட்டர் பாட்டில் மலேசியாவில் என்னன்னா டீஹைட்ரேட் ஆகுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு இந்த மாதிரி ஒவ்வொரு பிளாக்லயுமே வாட்டர் கவுண்டர்ஸ் வச்சிருக்கோம் அண்ட் வாட்டர் பாட்டில்ஸ் வந்து ஃபுட் ஸ்டால்ஸ் வந்து இது ஒரு ஒரு பிசினஸ் நான் அங்கே கை வைக்க முடியாது பட் அவங்ககிட்ட என்ன வச்சுன்னா வாட்டர் பாட்டில்ஸ் மட்டும் எக்ஸ் ஆர்பிட்டன் ரேட்ல ஏன்னா கான்செப்ட் வரப்போ அது லாஜிஸ்டிக்ஸ் வாட்டர் பாட்டில்ஸ் வந்து முடிஞ்ச அளவுக்கு தரமான விலையில் சரியான விலையில் அவங்க ப்ரொவைட் பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருக்கேன் இருக்கணுங்கிறது என்னோட இது அந்த அவங்க ஸ்பென்ட் பண்ணி ஒரு கான்செர்ட் பண்ணுறப்ப இந்த மாதிரி ஏற்றுக்கிட்டு இந்த கான்செப்ட் ஏத்த மாதிரி அவங்க அதை செட் பண்ணுறது வந்து எனக்கு முன்னிலையே ரொம்ப சந்தோஷமா இருக்கு